வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் கலையரங்கத்தில் வைத்து தென்னக வில்லிசை கிராமிய கலைஞர்கள் மறுமலர்ச்சி சங்கத்தினர்கள் நடத்தக்கூடிய பத்தாம் ஆண்டு ஆண்டு விழா, பழம்பெரும் கலைஞர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என முப்பெரும் விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை மாதம் ஏழாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. காலை ஒன்பது மணி அளவில் மங்கள இசையுடன் நிகழ்ச்சி இனிதே ஆரம்பம். தொடர்ச்சியாக பக்தி பாடல்கள், வில்லிசை பாடல்கள், ஆண்கள் வில்லிசை, பெண்கள் வில்லிசை, நாசிக் டோல், செண்டாமேளம், நாதஸ்வரம்னு சொல்லி தொடர்ச்சியாக கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டே இருக்கும். மாலை நான்கு மணி அளவில் பழம்பெரும் கலைஞர்களுக்கு பாராட்டு விழா. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக நிறையா கலைஞர்கள் கலந்து கொள்வார்கள். அது மட்டுமல்லாது வில்லிசை சார்ந்த பழம்பெரும் கலைஞர்கள், கலைமாமணி விருது பெற்ற, கலைச்சுடர் விருது பெற்ற ஏராளமான பழம்பெரும் கலைஞர்கள் கலந்து கொள்வாங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்தர்கள் நீங்களும் கலந்து கொண்டு அந்த பழம்பெரும் கலைஞர்களோடு உரையாடுங்கள். அந்த கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசியுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.